Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ரிலீஸுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.
இந்த முடி வந்து பெரிய பிஸ்னஸ். அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்காது, எங்கே வேண்டாமோ அங்கே நிறைய இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த முடி வந்து நமக்கு வந்து பாடியில் இருக்குது அப்படின்னா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அது கண்டிப்பாக எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ முடி உதிர்தலுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வேறு, ஆண்களுக்கு வேறு. ஸோ இப்போ முடி உதிர்தலுக்கு முக்கியமான இன்னொரு காரணம், அடிப்படை காரணம் வந்து இந்த டேண்ட்ரஃப். ஸோ இப்போ டெய்லி ஹேர் வாஷ் பண்ணாலே முடி உதிர்தலை ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம்.
டெய்லி ஹேர் தலை குளிக்க கூடாது, மூணு நாள் எண்ணெய் வச்சுக்கோ, மூணு நாள் தலை குளிக்கணும், இப்படியெல்லாம் சொல்றா.
அதான் இந்த மஞ்சள் மாதிரி அதுவும் மித்து.
இப்படிலாம் இருக்கே சார், டெய்லி தலை குளிக்க கூடாதுன்னுலாம் சொல்றாங்களே சார்.
ஆமாம், நான் இந்த நான் இந்த உருட்டு வீடியோ போடுறேன்ல, இன்னும் ஒரு ஆயிரம் போடலாம் போல இருக்கு, அவ்வளோ மித்து இருக்குது.
ஓகே.
ஒரு பெண்மணி கூட எனக்கு முடி உதிரலைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வேணால் ஒரு ஜென்ரலாக ஒரு சர்வே எடுத்து பாருங்களேன், எல்லாரும் எனக்கு முடி உதிருதும்பாங்க. விசிபிளாக ஒரு முப்பது முடிக்கு மேலே ஒருத்தர் கொட்டுது அப்படின்னா அது அப்நார்மல் ஹேர் ஃபால் தான். அப்போ எல்லாருக்கும் ஏன் முடி உதிருதுன்னா எல்லாருக்கும் அனிமியா இருக்குது, எல்லா பெண்களுக்கும் இன்னமும் அனிமியா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் இருக்குது. நம்ம ஊரில் என்னென்னா ஆண்களுக்கும் அனிமியா இருக்குது. அப்புறம் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் தான். இப்போ எல்லாருக்கும் முடி கொட்டுதுன்னா நம்ம வாழக்கூடிய சூழல் அப்படி இருக்குது, மிகப்பெரிய காரணம்.
ஸோ மன அழுத்தம் ஒரு பெரிய காரணமாக இருக்கு.
இப்போ ஹேர் ஃபாலுக்கு நீங்கள் கேட்டீங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாமா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போது நான் சொன்ன மாதிரி இத்தனை காரணங்கள் இருக்குது. இப்போ இந்த காரணங்களை சரி பண்ணாலே ஹேர் ஃபால் சரியாயிடுமே.
சார். இன்னொரு எனக்கு டவுட்னா, இந்த இன்னைக்கு இந்த பியூட்டி பார்லர்ல ஒரு அயன்லாம் பண்றாங்க, முடிய பயங்கர சூட்ல வச்சு இழுக்கிறாங்க, அப்புறம் ரோல் பண்றாங்க, அந்த ஒரு லுக்குக்காக அவங்க ஒன்று ட்ரை பண்றாங்க, அதுக்கப்புறம் அந்த ஹேர் இதாகுது. அது ஹேருக்கு எந்த அளவுக்கு ஸ்டெயின் சார்?
அதுதான் வந்து மிகப்பெரிய டேமேஜ். உடம்புல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள்லேயே மிக மிக வலுவான பிணைப்பு. ஏரோப்ளேன்லாம் இழுத்து காமிக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பாண்டை அது வந்து உடைக்குது. ஸோ இப்படி இவங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி நம்ம உடலில் இயற்கையால் இறைவனால் வழங்கப்பட்ட மிக உறுதியான ஒரு பிணைப்பை தன் காசை கொடுத்து உடைச்சி கெடுத்துக்கிறாங்க. ஒப்பனைக்கலை அழகுக்கலைங்கிறது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. ஆனால் எது அழகு, எது ஒப்பனை, எது வந்து நமக்கு ஒவ்வாமை தராத ஒப் ஒப்பனை அப்படிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். ஃபேஷியல் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம பாத்ரூம் கழுவுற சொல்யூஷன் தான் ஃபேஷியல்னு மூஞ்சில் தடவுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பியூட்டி பார்லர்ஸில் பண்ணுறதுல பல தரப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் வந்து தோல், முடி, நகம் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணக்கூடியது தான். அந்த மாதிரி முடியை நகத்தை சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லி நகத்துக்கும் ஸ்கின்னுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான உறுப்பு இருக்குது, கியூட்டிக்கிள்னு. அழுக்கு நினச்சி எடுத்துருவாங்க. நகம் மூலமாக நாற்பது விதமான நோய்களை நம்ம கண்டறியலாம். உடல் உறுப்புகள் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நெயில் பாலிஷ் போட்டால் அந்த டாக்டருக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த ஹேரோடைய growth வந்து சில பேத்துக்கு ரொம்ப கம்மியாகுது, சில பேத்துக்கு ரொம்ப ஈஸியா இளம் வயதிலேயே நிறைய பேத்துக்கு வந்து பால்டன் ஆயிடுது, முடி கொட்டிடுது. அவங்க திரும்ப போய் ஹேரை இம்ப்ளான்ட் பண்றாங்க, இல்லைன்னா விக் வைக்கிறாங்க. அது ஒரு பெரிய மார்க்கெட்டா போயிட்டு இருக்கு சார். உண்மையிலேயே அந்த மித்து என்ன சார்? ஆக்சுவலாக ஹேர் இல்லைன்னா என்னங்கிற அதை எப்படி அதை ஹேண்டில் பண்றது?
இந்த முடி வந்து பெரிய பிஸ்னஸ். அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்காது, இல்லாத இடத்துல இருக்குது.
ஆ
இல்லை எங்கே வே வேண்டாமோ அங்கே நிறைய இருக்கும்.
ஆமா.
அது இந்த முடியும் வந்து நம்ம மணி மாதிரி தான். எங்கள் சீஃப் சொல்லுவாங்க, என்னுடைய குருநாதர் ப பேட்ரிக் ஈஸ்வரன் சொல்லுவாங்க, ஹேர் is like மணிம்பாங்க.
ஓகே.
எங்கே தேவையோ அங்கே இருக்காது, எங்கே தேவையோ அங்கே கோடிக்கணக்கில் இருக்கும்னு.
<laughs> ஆ.
ஸோ அது மாதிரி அந்த முடி வந்து நமக்கு வந்து பாடியில் இருக்குது அப்படின்னா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதை அதிகமாக எடுக்க, அது கண்டிப்பாக எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா முடிக்கு ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒரு குறள் கூட இருக்குல்ல,
ஆமா.
மயிர் நீத்தால் உயிர் நீக்கும் கவரிமா போல அப்படின்னு. அது கவரி மான் இல்லை, கவரி மா.
ஓகே.
கவரி மா அப்படின்னா என்னென்னா மிகப்பெரிய விலங்கு. மானா மிகப்பெரிய விலங்குன்னு அர்த்தம். மா விலங்கு அப்படிங்கிறதா மான்னு சொல்கிறார் அவர்.
ம்.
கவரி அப்படின்னா உடல் முழுவதும் முடியால் மூடப்பட்ட அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இந்த சிங்கத்துக்கெல்லாம் கவரி முடின்னு சொல்கிறோம்ல கழுத்தில், அது மாதிரி அந்த யாக்குன்னு ஒன்று இருக்குல்ல, இமயமலை பகுதியில் ஒரு மாடு, யாக்குன்னு ஒரு மாடு இருக்கும், உடல் முழுவதும் முடி இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா, ஒரு பெரிய, ஆமா ஆமா, ஃபுரைய நிறைய முடியோட. ஆமா ஆமா. ஆ.
அந்த யாக்கு தான் கவரி மா.
ஓகே.
அந்த கவரிமா வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய பனியில் எப்படி அது உயிர் வாழுது? அங்கே நம்மளால் ஒரு நிமிஷம் போய் நிற்கும், ஒரு நொடி கூட நம்மளால் நிற்க முடியாது.
இந்த மாதிரி வச்சு
அங்கேயே அது பிறந்து வளர்ந்து அங்கேயே இருக்குது அப்படின்னா அது அதனால் எப்படி முடியுது?
அந்த குளிர் தாங்கிறதுக்கு அந்த ஃபர் வந்து ஆ.
முடிதான். இந்த ஃபர் தான் வந்து அந்த உடல் வெப்பத்தை பாதுகாக்குது. எப்படி தோல் வந்து நம்ம உடல் வெப்பத்தை ஒரே சீராக வச்சுருக்கிறோம், அதே மாதிரி அதிகமான பனி இருக்கிற இடத்துல, ரொம்ப வெப்பம் ரொம்ப கம்மியாக இருக்கிற இடத்துல இந்த முடி தான் நம்ம உடல் சூட்டை கரெக்டாக அதே நேரம் அதே நைன்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ்லேயே மெயின்டைன் பண்ணுது.
ம்.
ஸோ அதனால் முடிக்கும் சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. முடியை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வேண்டாத ஒரு ஆர்கன் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அந்த ஆனால் வந்து இப்போது நம்ம அழகுக்காக வந்து பெண்கள் அதை எடுத்துக்கிறாங்க. அது ஆனால் அவங்களுக்கு மண்டையில் நிறைய முடி இருக்கணும் இங்கே.
ஓகே. <laughs>
ஸோ இப்போ இந்த இப்போ முடி உதிர்தலுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வேறு, ஆண்களுக்கு வேறு.
ம்.
இப்போது பெண்களை எடுத்துக்கிட்டால் முக்கியமாக வந்து முடி உதிர்தலுக்கான முக்கியமான காரணம் வந்து சத்துக்குறைவு தான்.
ஓகே.
ஆண்களை எடுத்துக்கிட்டால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஒரு முதன்மையான காரணமாக இருக்கலாம். பெண்களுக்கும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது முதன்மையான காரணத்தை சொல்கிறேன், ரொம்ப காமன் ஃபேக்டர். ஸோ இப்போ முடி உதிர்தலுக்கு முக்கியமான இன்னொரு காரணம், அடிப்படை காரணம் வந்து இந்த டேண்ட்ரஃப், பொடுகு. ஸோ இப்போ டெய்லி ஹேர் வாஷ் பண்ணாலே முடி உதிர்தலை ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம்.
சார் டெய்லி ஹேருக்கு தலை குளிக்க கூடாது, மூணு நாள் எண்ணெய் வச்சுக்கோ, மூணு நாள் தலை குளிச்சுக்கோ, இப்படியெல்லாம் சொல்லுவா.
அதான் இந்த மஞ்சள் மாதிரி அதுவும் மித்து.
இப்படிலாம் இருக்கே சார், டெய்லி தலை குளிக்க கூடாதுன்னுலாம் சொல்றாங்களே சார்.
ஆமாம், நான் இந்த நான் இந்த உருட்டு வீடியோ போடுறேன்ல, இன்னும் ஒரு ஆயிரம் போடலாம் போல இருக்குது, அவ்வளோ மித்து இருக்குது.
ஓகே. ஆ.
ஸோ டெய்லி தலை குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
டெய்லி தலை குளிச்சா ஒன்றும் சிக்கல் இல்லையா சார்?
அதுதான் இப்போ கேரளாலலாம் ரெண்டு வேளை குளிக்கிறாங்களே, அவங்க நல்லா தானே இருக்காங்க.
ஓகே.
அவங்க தானே இருக்கிறதுலே முடி நல்லா இருக்குது, அவங்க வந்து நல்ல ஸ்கின்னும் நல்லா இருக்குது. ஸோ அதனால் அவ எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ டெய்லி தலை குளித்தாலே டேண்ட்ரஃப் நல்லா கண்ட்ரோல் ஆகி நமக்கு முப்பத்தி மூணு சதவீதம் முடி உதிர்றது குறைஞ்சிரும். ரெண்டாவது, பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா சத்துக்குறைவு. அதில் முக்கியமானது வந்து அயன் டெஃபிஷியன்சி. இவங்க சத்து குறைவுன்னு உடனே பயாட்டின் கம்மிலாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடாங்க. பயாட்டினுக்கும் முடி உதிர்தலுக்கும் மிகப்பெரிய கனெக்ஷன் ஒன்றும் கிடையாது. அது ஒன் ஆஃப் the vitamins, அவ்வளோதான். பயாட்டின் ஒரு முடிக்கான ஒரு தேவையான ஒரு விட்டமின். ஆனால் பட் முக்கியமானது அயன் தான். ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஆண்களை காட்டிலும் பெண்கள் வந்து இன்னமுமே வந்து இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்ச நாட்டிலையுமே இன்னும் வசதியான சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட அவங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆண்களை விட பெண்களுக்கு அயன் ரெக்குயர்மெண்ட் டபுள் the அளவு தேவைப்படுது. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதம் மாதம் அவங்களுக்கு இந்த மென்ஸ்ட்ருவல் இதில் சைக்கிளில் வந்து லாஸ் ஆகிறதுனால. ஆனால் ஆன் the contrary ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்கள் வந்து அயன் எடுத்துக்கிறதே இல்லை, சரியாக அவங்க சாப்பிட்றதே இல்லை. ஆண்களுக்கு நிறைய ஃபீட் பண்ணுவாங்களே ஒழிய அவங்க சாப்பிட மாட்டாங்க சரியாக. ஸோ இன்னுமே இந்த ரத்த சோகைங்கிற அனிமியா வந்து நம்ம நாட்டில் அதுதான் முதன்மையான பிரச்சனையாக முதன்மையான வியாதியாக இருக்குது. இந்த அனிமியாவுடைய அறிகுறி தான் பெண்களுக்கு முடி உதிருது. இப்போ நீங்கள் ஒரு எந்த பெண்ணை கேட்டாலும் அவங்க யாராக இருந்தாலும் முடி உதிருதான்னு கேட்டால் ஆமாம் ரொம்ப கொட்டுதும்பாங்க, அப்படி வேறு வேறாக கொட்டுதும்பாங்க. ஒரு பெண்மணி கூட எனக்கு முடி உதிரலைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வேணால் ஒரு ஜென்ரலாக ஒரு சர்வே எடுத்து பாருங்களேன், எல்லாரும் எனக்கு முடி உதிருதும்பாங்க யாராக இருந்தாலும். ஸோ அப்போ முடி உதிருது, அப்போ அப்போ அது உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. முடி உதிருது அவங்களுக்கு. அப்போ அளவுக்கு அதிகமாக இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு நூறு முடி வரைக்கும் உதிரலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் நூறு முடி உதிர்ந்தா எல்லாரும் அவ்வளோதான், ரொம்ப பயந்து அலற ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு விசிபிளாக ஒரு முப்பது முடின்னு சொல்லலாம். விசிபிளாக ஒரு முப்பது முடிக்கு மேலே ஒருத்தர் கொட்டுது அப்படின்னா அது அப்நார்மல் ஹேர்ஃபால் தான். அந்த முடி உதிருது, இப்போ அந்த அப்நார்மல் ஹேர்ஃபால் வர்றதுக்கு முக்கியமான காரணம் அனிமியா தான். அப்போ எல்லாருக்கும் ஏன் முடி உதிருதுன்னா எல்லாருக்கும் அனிமியா இருக்குது, எல்லா பெண்களுக்கும் இன்னமும் அனிமியா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் இருக்குது. நம்ம ஊரில் என்னென்னா ஆண்களுக்கும் அனிமியா இருக்குது. நம்மளுடைய உணவு முறை இப்போ ஆண்களுமே சரியாக நம்ம எல்லாம் நல்ல வெல் குக்டு ஃபுட்டாக சாப்பிட்றோம். அப்போ அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் போயிடுது. நாமளுமே அவ்வளோ சத்துள்ள உணவு நம்ம சாப்பிட்றதில்ல. அதனால் ஆண்களுக்குமே வந்து நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அயன் டெஃபிஷியன்சி இருக்குது. அயனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம் டெஃபிஷியன்சி, புரோட்டீன் டெஃபிஷியன்சி. நம்ம உணவில் வந்து புரத சத்து அதிகமாக இருக்கணும். ஆனால் நம்ம கார்போஹைட்ரேட் தான் நிறைய சாப்பிட்றோம். நம்ம எல்லாமே அரிசி சார்ந்த, கோதுமை சார்ந்த, தானியங்கள் சார்ந்த உணவாக தான் இருக்கே ஒழிய புரதம் சார்ந்த உணவு நம்ம எடுத்துக்கிறது இல்லை. புரதம் சார்ந்த உணவு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு எல்லா உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய ஃபங்க்ஷனுக்கும் அது ரொம்ப முக்கியம். முடி வளர்ச்சிக்கும் அது ரொம்ப முக்கியம். அப்புறம் vitamin B twelve, vitamin D deficiency இதெல்லாம் காரணம். ஹார்மோன் இம்பேலன்ஸ் எடுத்துக்கிட்டால் ஆண்களுக்கு அது முதன்மையாக இப்போ நம்ம டைஹைட்ரோ டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற அந்த டெஸ்டோஸ்ட்ரானுடைய ஆக்டிவ் மாலிக்யூல் டிஹெச்டி அது அதிகமாக இருக்கிறனால தான் ஆண்களுக்கு வழுக்க விழுகுது.
ஓகே.
ஆனால் பெண்களுக்கு வந்து வழுக்கை ஆண்களைப் போல வழுக்கை விழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். அது அந்தளவுக்கு காமன் இல்லை. ஆனால் பெண்களுக்கும் வழுக்கை வர வரலாம்.
ஓகே.
அப்புறம் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் தான். இப்போ எல்லாருக்கும் முடி கொட்டுதுன்னா நம்ம வாழக்கூடிய சூழல் அப்படி இருக்குது.
ஸோ மன அழுத்தம் ஒரு பெரிய காரணமாக இருக்கு.
மிகப்பெரிய காரணம்.
ஓகே.
முடி உதிர்றதுக்கு மட்டும் இல்லை, முடி நரைக்கிறதுக்கும் மன அழுத்தம் ஒரு பெரிய காரணம்.
அது எப்படி சார் அந்த கனெக்ஷன் எப்படி சார்?
ஆமாம், முடி அதாவது சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு இருக்குது, இந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் பாட்டு ஒன்று இருக்குது. பிசிராந்தையார் அவைக்குள்ளே வர்றாரு. அப்போ அவருக்கு எழுபத்தெட்டு வயசு இருக்கும். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, உங்களுக்கு ஒரு முடி கூட நரைக்கலையே, இவ்வளோ யூத்ஃபுல்லாக எங்கே இருக்கீங்களே எப்படின்னு கேட்குறாங்க அந்த அவையில் இருக்கிற அமைச்சர்கள்லாம். அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் மன்னன் அவனுடைய நெருங்கிய நண்பன், அவர் சொல்கிறாரு, இந்த நாடு நல்லா இருக்குது, இந்த மன்னன் நல்லா ஆட்சி செய்கிறான், மாதம் மும்மாறி பெய்து நல்ல விளைச்சல் இருக்குது, இங்கே யாருக்கும் வறுமை இல்லை, என்னுடைய மனைவி நல்லா இருக்காங்க, அவங்க எனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கறதில்ல, நான் அவங்கள நல்லா வச்சுக்கிறேன், அவங்க எங்களை நல்லா வச்சுக்கிறாங்க, அதனால் அந்த இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது, என்னுடைய மக்கள் என்னுடைய குழந்தைகள் வந்து என்னை எதிர்பார்த்து இல்லை, அவங்கவுங்க நல்லா இருக்காங்க, என்னுடைய பணியாட்கள்லாம் வந்து என் கண்ணசைவை பார்த்து அந்த வேலையை செஞ்சிடறாங்க, எனக்கு எந்த ப்ரெஷருமே இல்லைங்கிறாரு.
ஓகே. வருத்தம். ம். ஓகே.
ஆனால் நமக்கு இந்த எல்லா ப்ரெஷரும் இருக்குது.
ஓகே. ஓகே.
காலையில் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே எல்லா பிரச்சனையும் இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை, வீட்டுக்கு வெளியிலையும் பிரச்சனை.
ம்.
ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் வந்து முடி சீக்கிரமாக வெள்ளையாகிறதுக்கு. எழுபத்தெட்டு வயசுலேயே ஒருத்தருக்கு முடி வெள்ளையாகலை, ஆனால் இங்கே பதினெட்டு வயசில் பத்து வயசுலேயே வந்துடுது ப்ரீமெச்சூர் கிரேயிங்.
ம். இளம் நரையெல்லாம் பார்க்குறோம். ஆமா. ஆ, ஆ.
அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சங்ககால பாடலில் இருக்குது. ஆனால் இது ரெண்டாயிரத்தி எட்டில் தான் இப்போ கண்டுபிடிச்சாங்க இந்த ஸ்ட்ரெஸ், இந்த மன அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு பேர். இப்போ ஒருத்தருக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகும் போது அவங்க உடலில் ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் ஆக்சிஜன், அதாவது சிங்கிள் ஓ, இப்போ ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா ஓ டூ அப்படிங்கிறது பிராணவாயு, நம்ம உயிர் வாழ தேவையானது.
ஓகே. ஓகே. ஓ டூ. ஆமா.
அந்த வேலன்சி ஓ ஆச்சுன்னா அது விஷமாயிடுது.
ஓ!
எப்படி இயற்கையினுடைய படைப்பு எவ்வளோ அதிசயம் பாருங்க. ஓ டூன்னு இருந்தால் அது உயிர் வாழ தேவை, அதுவே ஓ ஆச்சுன்னா அது உயிரை எடுக்கக்கூடியது.
உயிர் வாழ்றது. ஓகே.
ஸோ அந்த ஓங்கிற அந்த single oxygen, singlet oxygen or reactive oxygen ஸ்பீஷிஸ்ன்னு பேர். அதை தமிழில் வினை புரி உயிர் வழி இனம்னு சொல்லலாம். இது வந்து செல்லுக்குள்ளே அதிகமாகிடுது. செல்லு ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்லுக்குள்ளேயும் அது அதிகமாகிடுது.
ம்.
அது வந்து சீக்கிரத்தில் அந்த செல்லை செயலிழக்க வச்சிருது. இப்போ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்லுலையுமே முடிக்கு கலர் கொடுக்கக்கூடிய ஹேர் ஃபாலிக்கல் மெலனோசைட் அப்படிங்கிற முடிக்கு நிறம் கொடுக்கக்கூடிய நிறமிச்செல் தான் முதல்ல அழியக்கூடியது. அது ரொம்ப சென்சிட்டிவ். அதனால தான் இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்னால ஃபஸ்ட்டு கிரேயிங் வருது.
ஆ.
இப்போ ஒருத்தருக்கு இளநரை இருக்குது, அவங்களுக்கு வந்து இல்லை ஒரு இப்போ இரு இருபது இருபத்தஞ்சி வயசுலேயே கிரே வந்துடுது அப்படின்னா ஜெனட்டிக் காரணங்களை விட சத்து குறைவை விட முதன்மையான காரணம் ஸ்ட்ரெஸ் தான்.
மன அழுத்தம் ஒரு பெரிய காரணமா இருக்கு.
ஆமாம். அதுக்கப்புறம் இந்த நான் சொன்ன மாதிரி அயன் டெஃபிஷியன்சி, கால்சியம் டெஃபிஷியன்சி அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஜெனட்டிக்காக இருக்கலாம். அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மாவுக்கு நாற்பது வயசில் வந்தால் இவங்களுக்கு இருபது வயசுலேயே கிரே வந்துடலாம். ஸோ அது மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு அறிகுறிக்கும் பல காரணங்கள் இருக்குது.
ஓகே சரி, இப்போ
இப்போ நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இப்போ தான் சொல்ல போகிறேன்.
ஆ
இப்போ ஹேர் ஃபாலுக்கு நீங்கள் கேட்டீங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாமா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போது நான் சொன்ன மாதிரி இத்தனை காரணங்கள் இருக்குது. இப்போ இந்த காரணங்களை சரி பண்ணாலே ஹேர் ஃபால் சரியாயிடுமே.
ஓகே,
ஸோ இப்போ உங்களுக்கு முடி உதிருது அப்படின்னா அது எதனால் உதிருது? அது ஆ பொடுகுனாலையா, சத்து குறைவுனாலையா, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையா, ஸ்ட்ரெஸ்னாலையா, நீங்கள் தலையை ச சரியாக தலையை வாஷ் பண்ணாதனாலையா, நீங்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் Hair Dye உபயோகங்களுக்கு ஹேர் ஃபால் வரலாம்.
இந்த கார் எஸ் எஸ்
அது மாதிரி பல விதமான காரணங்களை அதை அனலைஸ் பண்ணி அந்த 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 பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை கரெக்ட் பண்ணாலே சரியாயிடும். அப்படி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும்போது இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் டிரான்ஸ்பிளான்ட்? அதெல்லாம் ஒரு வணிக முயற்சி தான் அதெல்லாம்.
சார், இன்னொரு எனக்கு டவுட்னா, இந்த இன்னைக்கு இந்த பியூட்டி பார்லர்ல ஒரு அயன்லாம் பண்றாங்க, முடிய பயங்கர சூட்ல வச்சு இழுக்கிறாங்க, அப்புறம் ரோல் பண்றாங்க, அந்த ஒரு லுக்குக்காக அவங்க ஒன்று ட்ரை பண்றாங்க, அதுக்கப்புறம் அந்த ஹேர் இதாகுது. அது ஹேருக்கு எந்த அளவுக்கு ஸ்டெயின் சார்?
ரொம்ப அருமையான கேள்வி. அதுதான் வந்து மிகப்பெரிய டேமேஜ். நம்ம உடம்புலேயே மிக வலுவான பிணைப்பு வந்து இந்த ஹேர் மாலிக்யூலை ஒன்றோட ஒன்று இணைக்கக்கூடிய பிணைப்பு தான். இப்போ நம்ம உடம்புல எல்லா செல்களும் இருக்குது, அந்த ஒரு ஒரு செல்லும் கனெக்ட் ஆகணும்ல, அது ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயே ஒரு பாண்ட் இருக்குது. அது மாதிரி நம்ம முடியுடைய அமைப்பு வந்து கெராட்டின் அப்படிங்கிற ஒரு புரதத்தினால அமைக்கப்பட்டிருக்கு முடியினுடைய கட்டமைப்பு. அந்த ரெண்டு கெராட்டின் மாலிக்யூலை பிணைக்கக்கூடியது, இப்படி சங்கிலி பிணைப்பு மாதிரி பிணைக்கக்கூடியது வந்து டைசல்ஃபைடு பாண்ட் அப்படின்னு ஒரு பாண்டு. அந்த டைசல்ஃபைடு இணைப்பு, அந்த டைசல்ஃபைடு பாண்டுக்கு தேவையானது அது ஒரு சல்ஃபர் கண்டெய்னிங் அமினோ ஆசிட் அப்படிங்கிற அது ஒரு புரோட்டீன் புரதம். அது அந்த சல்ஃபர் கண்டெய்னிங் அமினோ ஆசிட் நம்ம உடம்புல நிறைய, நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டா தான் முடி நல்லா வலுவாக இருக்கும். அந்த கெராட்டின் மாலிக்யூல்ஸ் எல்லாம் இணைக்கப்பட்டு நல்லா இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்ட்ரைட்டனிங் பண்ணுறேன்னு சொல்லி அமோனியம் தயோகிளைகோலேட், சோடியம் தயோகிளைகோலேட் அப்படின்னு ரொம்ப ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் அதெல்லாம். அது என்ன பண்ணும், இந்த வலுவான உடம்புல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள்லேயே மிக மிக வலுவான பிணைப்பு, ஏரோப்ளேன்லாம் இழுத்து காமிக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பாண்டை அது வந்து உடைக்குது இந்த சோடியம் தயோகிளைகோலேட்டும் அமோனியம் தயோகிளைகோலேட்டும். இதுக்கு போய் எட்டாயிரம் ரூபா கையிலேருந்து கொடுத்து எட்டாயிரத்துக்கும் பதினாறாயிரம் இப்படி இருக்குது. இந்த ஐயாயிரம் பத்தாயிரம் பிம்பிளிக்கு பிலாப்பி மாதிரி
<laughs> அவங்க பிராண்டுக்கு தகுந்த மாதிரி காசு.
இப்படி அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க, பிராண்டுக்கு தகுந்த மாதிரி.
ம்
ஸோ இப்படி இவங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி நம்ம உடலில் இயற்கையால் இறைவனால் வழங்கப்பட்ட மிக உறுதியான ஒரு பிணைப்பை தன் காசை கொடுத்து உடைச்சி கெடுத்துக்கிறாங்க.
அப்போ என்ன ஆகும்? அது வந்து உடஞ்சி உடஞ்சி உதிர ஆரம்பிக்கும். ஒரு தடவை நீங்கள் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணால், இப்போ ஸ்ட்ரைட்டனிங் பற்றின அவேர்னஸ் க்ரியேட் ஆன உடனே அதுக்கு பேர் ஹேர் பாண்டிங், அப்புறம் வந்து கெராட்டின் ட்ரீட்மெண்ட்டு, நம்ம பேரை பேரை வேறு பேரை மாற்றி என்னென்ன மூலம் ஹேர் போட்டாக்ஸ் என்னென்ன மூலம் இஷ்டத்துக்கு இவங்களா ஒரு ரூம் போட்டு யோசிப்பாங்கிற மாதிரி இவங்களா ஒரு பேரை வச்சுக்க வேண்டியது.
பேர் மட்டும் வேற. ஓகே ஓகே
இது எல்லாமே ஹேருடைய அந்த பிணைப்புகளை டேமேஜ் பண்ணக்கூடியது தான். இது நல்லா அழகாக வேவியாக இப்போ ஹேரை பற்றி ஒருத்தர் வந்து சங்க இலக்கியத்துலேருந்து இன்றைக்கி இருக்கிற இளம் பாடலாசிரியர்கள் முதற்கொண்டு ஹேரை தான் வர்ணித்து முதல்ல எழுதுகிறாங்க கவிதை. ஒரு பெண்ணாலே ஒரு ஆண்னாலே அந்த ஹேர் வந்து ஒரு அடையாளமாக இருக்குது, ஒரு அழகாக இருக்குது, அது ஒரு கவிதையாக இருக்குது. Hair is a poetry in பிளாக்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி கவிதை உணர்வை தூண்டக்கூடிய ஒரு இதை போய் அந்த வேவியாக இருந்தால் தானே அந்த இது இருக்கும். ஹேர் அசைஞ்சு காற்றுல அசைஞ்சு ஒரு வேவியாக அழகாக அப்படி இருக்கும். நம்ம உலகத்திலே இந்திய கூந்தல் தான் ரொம்ப மிக அழகானது. மற்றதெல்லாம் வந்து ஆப்பிரிக்கன் இது ரொம்ப ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். சைனா பக்கம் போனால் அப்படியே குச்சி குச்சியாக இருக்கும். இது வெஸ்டர்ன் சைடு போனால் ஃப்ளாட்டாக இருக்கும். நம்மளுக்கு தான் வேவியாக இருக்கும். ஒரு அந்த கேர்லி ஹேரு, வேவி ஹேரு, இப்போ இந்த கேரளா சைட்லாம் போனால் அப்படி சுருள் முடி, அதெல்லாம் ரொம்ப அழகு, ரொம்ப ஒரு கண்கொள்ளா அழகு அது. அந்த அழகான ஒரு வேவி ஹேரை சேமியா குச்சி மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்னிங் பண்ணி கெடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நாகரிகம், என்ன அழகு, எங்கேருந்து இதெல்லாம் வருதுன்னே தெரியல.
சார், இன்னொரு ஒரு முக்கியமான இதுனா இந்த அப்பெல்லாம் இந்த தேமல் வரும், நிறைய பேத்துக்கு வரும், அங்கங்கே படப்படையா மாதிரிலாம் வரும். வீட்டில் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ப தென்னை மரத்துலையோ பாலை மாதிரியோ வெட்டி அந்த பால் எடுத்துட்டு வந்து தேய்ச்சா தேமல் போயிடும்.
அது ஒரு உருட்டு போடுறது.
அது ஒரு ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல அதை பண்ணுவாங்க.
எனக்கு இது புது தகவலாக இருக்குது.
அதுக்கப்புறம் அது சரியாயிடும், அது ஆரம்ப கட்டத்தில் அது பண்ணா சரியாயிடும்லாம் நிறைய பார்க்குறோம். அந்த மாதிரிலாம் தேமல் கப்பெல்லாம் இருக்கா சார்? இப்போ அந்த வியாதி இருக்கா சார்? தேமல் நிறைய நம்ம ஆ
இருக்கு இருக்கு நிறைய இருக்கு. இப்போ என்னன்னா இந்த தேமல் பல வகைப்படும்.
ஆ
ஒன்று வந்து சூப்பர்ஃபிஷியலாக மேலே நம்ம அழுக்கு தேமல்னு சொல்கிறோம்ல, அழகு தேமல் அழுக்கு தேமல்னு மேலே பேட்ச் பேட்சாக வெள்ளை வெள்ளையாக தெரியும். அது பல விதமான கலர் இருக்கும், வெள்ளையாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும், கருப்பாக இருக்கும். கழுத்தில் வேர்வை அதிகமாக வர்ற இடத்துலலாம் இருக்கும் அது. அதை வந்து அது அதுவும் ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான். அது ஒரு பூஞ்சை காளான் தொற்று. அது ரொம்ப ஸ்கின்னுக்கு மேலோட்டமாக இருக்கிற பூஞ்சை காளான் தொற்று. இன்னொரு ஃபங்கஸ் வந்து இந்த தொடை இடுக்கில், அக்கில்ல, பிரெஸ்ட்டு கீழே எங்கெங்கெல்லாம் இடுக்குகள், அதாவது ரெண்டு skin சேரக்கூடிய இடத்துல வேர்வை ரொம்ப அதிகமாக தங்கி இருக்கிற இடத்துல, ஈரமாகவே இருக்கிற இடத்துல, விரல் இடுக்கில் கூட வரலாம். அது அது வந்து அதுவும் ஒரு பூஞ்சை காளான் தொற்று தான். அதுக்கு பேர் டெர்மட்டோஃபைட்டோசிஸ்ன்னு பேர். அதுதான் இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, உடல் முழுவதும் வந்துடுது. இது காரணம் என்னென்னா, இவங்க நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தென்னம்பாளையை தடவுறது, மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்கி தடவுறது, ஸ்டீராய்டு கண்டெய்னிங் க்ரீம்ஸை தடவுறது. ஏன்னா அந்த அரிப்பை குறைக்கிறதுக்காக இமீடியட்டாக ஸ்டீராய்டு கண்டெய்னிங் அது ஒரு இல்லீகலாக நிறைய விற்கிறாங்க. ஸ்டீராய்டை கலந்து குவாட்ரிடம், பென்டாடம் இப்படிலாம் நிறைய க்ரீம்ஸ் இருக்குது. அதெல்லாம் தடை செய்யப்பட்ட க்ரீம்ஸு, ஆனால் அது விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும்.
அதெல்லாம் வாங்கி போடுறதுனால அந்த பூஞ்சை காளான் தொற்று வந்து அதுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்குது. நம்மளை விட ஓரறிவுள்ள பூஞ்சை காளான் வந்து நம்மளை விட பயங்கர புத்திசாலியாக இருக்குது. இந்த மாதிரி மருந்துகளை தப்பான மருந்துகளை போட போட அது நாளுக்கு நாள் வந்து தன்னுடைய அது ஆன்டிஃபங்கல் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
அந்த என்ன ஆன்டிஃபங்கல் மெடிசன் நம்ம ஓரலாக கொடுத்தாலும் சரி, எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணாலும் சரி, அதுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தியை ஃபங்கஸ் டெவலப் ஆகிக்குது.
ஓ!
நாம் முட்டாள்தனம் பண்ணும்போது அது எதிரி புத்திசாலியாக இருக்கான்.
ஆ. ஆ.
ஸோ அதனால் இது இந்த ஃபங்கஸ் வந்து உடல் முழுவதும் வரக்கூடிய இந்த டெர்மட்டோஃபைட்டோஸுங்கிறது இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது.
எல்லாருக்கும் நார்மலா இருக்கிற ம்.
ஆமாம், இப்போ நிறைய நிறைய பேருக்கு இருக்குது. அது அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணி அதுக்கான மருந்துகளை கரெக்டாக ஒரு இப்போ முன்னாடிலாம் வந்து ரெண்டு வாரத்தில் சரியாக போகக்கூடிய ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஒரு பூஞ்சை காளான் தொற்று இப்போ குறைந்தபட்சம் மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் கூட ஆகுது.
ம். ம்.
அது காரணம் இந்த மாதிரி இவங்க கண்டதையும் தடவுறது தான். அகைன் இந்த மாதிரி மூட நம்பிக்கை, கண்ணு மஞ்சளை பூசுறது, அதை பூசுறது, இதை பூசுறது, நீங்கள் சொன்ன மாதிரி தென்னம்பாளையை தடவுறது, எதை வேணால் கண்ணில் பட்டதெல்லாம் தடவ வேண்டியது.
தென்னம்பூ ஆ.
இவங்க நமக்கு நாமே வைத்தியம் மாதிரி இவங்க நிறைய பண்ணிக்க.
ஆனா சித்த மருத்துவம் இந்த சைடுல போகும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கிறோம்ல சார். அதெல்லாம் நம்ம எப்படி சார்?
இல்லை, உண்மையான சித்த மருத்துவர்கள் வந்து இப்படி அதெல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
இப்போ மருந்துகள்ங்கிறது வந்து எல்லாமே மூலிகையிலேருந்து வந்தது தான், ஒன்றும் ஆகாயத்துலேருந்து ஒன்றும் குதிக்கலை.
ம்.
இப்போ ஒரு மருந்து வந்து ஒரு ஹேர்ப்லேருந்து ஒரு மூலிகையிலேருந்து வந்து அதில் இருக்கிற ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டை எடுத்து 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 தான் இப்போ சின்கோனா மரப்பட்டையிலேருந்து எடுக்கப்பட்ட குனைன் தான் இன்றைக்கி மலேரியாவுக்கு பெரிய மருந்தாக இருக்குது.
ம். ம்.
அதுலேருந்து டெரைவான குளோரோகுயின் தான் நிறைய skin டிசீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
ஸோ இப்போ மருந்துகள் அப்படிங்கிறது வந்து நம்ம மூலிகையிலேருந்து, மண்ணுலேருந்து, நம்ம நம்ம பிறந்த மண்ணிலேருந்து வந்தது தான். இந்த மருந்துகள் எல்லாம் வந்து அது என்ன மருந்து, அதில் இருக்கக்கூடிய மருந்து வந்து உபயோகம் உள்ளதா, அதில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்.
ம்.
இப்போ ஒரு மூலிகை எடுத்தோம்னா அதில் நிறைய இம்ப்யூரிட்டிஸ் இருக்கும், ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் வந்து அது இந்த வியாதிக்கு உபயோகமானதா, இந்த வியாதியை குணப்படுத்தக்கூடியதா, அந்த ஃபங்கஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதா அப்படிங்கிற நிறைய ஆய்வுகள் இருக்குது.
ம். ம்.
அந்த ஆய்வுகள் படி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வெப்பாலைன்னு ஒரு இது இருக்குது, ஒரு மூலிகை இருக்குது.
ஓகே.
அந்த வெப்பாலை தைலம் தான் இன்றைக்கி சொரியாசிஸ்க்கு இன்றைக்கும் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது.
ஓகே.
ஸோ அது மாதிரி நிறைய மருந்துகள் மூலிகையிலேருந்து வந்தது தான். அதை ஆய்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டு அது நல்ல அதில் இருக்கக்கூடிய இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி அதுலேருந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் எடுத்து அதை லேபில் தயார் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மில்லியன் கணக்கான, கோடிக்கணக்கான, பல கோடிக்கணக்கான மக்களுக்கு மூலிகையை மட்டுமே நம்பிட்டு இருந்தால் வழக்க வளர்த்து எப்படி பண்ண முடியும்? ஸோ அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டு அந்த கெமிக்கலை தேர்ந்தெடுத்து அந்த கெமிக்கலை பிரித்து எடுத்து அந்த கெமிக்கல் உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, கெமிக்கல் எல்லாம் விஷம், அலோபதி மருந்தெல்லாம் கெமிக்கலு, மற்றதெல்லாம் இதுதான் ரொம்ப நேச்சுரலு, இல்லை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
அது ஒரு மித்து இருக்கு சார். ஆமா. இயற்கை கிடையாது. ம்.
எல்லா மருத்துவமும் ஒன்று தான். இப்போ மருத்துவத்தில் வந்து மருத்துவத்துக்கு மொழியெல்லாம் கிடையாது. இது தமிழ் மருத்துவம், இது மலையாள மருத்துவம், இது தெலுங்கு மருத்துவம், கன்னட மருத்துவம்லாம் கிடையாது.
ஆனா இன்னைக்கு சார், இது தமிழ் மருத்துவம், இது அலோபதி மருத்துவம் அப்படின்னு.
ஏ அப்படி இல்லைங்க, பிரித்தாளும் சூழ்ச்சி தானே.
ஆ எஸ் சார்.
வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். எல்லாத்தையும் பிரித்து ஆண்டா தானே அவங்களுக்கு வசதி.
ம்.
ஸோ இந்த கமர்ஷியல் பீப்புளுக்கு பிரித்தாளும் சூழ்ச்சி ரொம்ப வசதியாக போச்சு. எல்லாம் ஒன்று தான், எல்லாம் எங்கேருந்து வருது, அதில் ஒரு ஒரு ஆய்வு செய்யப்பட்டு அது அப்படி வருது. இன்றைக்கி அலோபதின்னு நம்ம சொல்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் சிஸ்டம் ஆஃப் மெடிசன். அது ஒன்றும் பெரிய இங்கிலீஷ் மெடிசன், அது வந்து என்னமோ வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்த மெடிசன் அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
இன்ஃபேக்ட் வெள்ளைக்காரனுடைய மெடிக்கல் டெக்ஸ்ட் படி நம்ம ட்ரீட் பண்ணோம்னா ஒன்றுமே சரியாக வராது. இப்போ வெள்ளைக்கார தோலில் இருக்கக்கூடிய ஒரு தோல் வியாதி நம்ம கருப்பு தோலில் வேறு மாதிரி இருக்கும்.
ம். ஓ.
வெள்ளைக்கார தோலில் எப்படி ஒரு தோல் வியாதி பிஹேவ் பண்ணுதோ அது அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம இந்தியன் தோலில் இருக்கும். ஸோ நம்மளுடைய தோலில் எப்படி அமைப்பு இருக்குது, அதனுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து பண்ணிக்கணும்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம கரப்பு எக்ஸிமான்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த எக்ஸிமா வந்து நம்மளுடைய சங்க இலக்கியத்தில் சித்த மருத்துவத்தில் எண்பது வகையான கரப்பான்கள் ஆல்ரெடி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அக்னி கரப்பான், இது செங்கரப்பான், அப்படி இப்போ அவன் எல்லாத்தையும் எக்ஸிமான்னா பொத்தாம்படையாக சொல்கிறான்.
ம். சொல்லிட்டாங்க. ம்.
ஆனால் ஒரு ஒரு கரப்பானுக்கும் உள்ளுரை கரப்பான், அக்னி கரப்பான், அகக்கரப்பான், செங்கரப்பான், கடுங்கரப்பான், கடுவன் கரப்பான் அப்படின்னு இத்தனை எத்தனையோ வகையான கரப்பான்கள் இருக்குது.
ம்.
அவ்வளவு டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நம்ம அக்கின்னு சொல்கிறோம்ல, அது வந்து அக்னி கரப்பான், மேலே தீ கொட்டின மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ. ஓ. ஆ.
எர்பி ஜாஸ்டர்னு சொல்கிறோம், அது பட்டு எரியிற மாதிரி இருக்கும் அந்த இடம், வந்து வந்த இடம் அது வந்து அக்னியை கொட்டின மாதிரி இருக்கும், தீயை கொட்டின மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது அவ்வளோ அழகாக அக்னி கரப்பான்னு வச்சுருக்காங்க.
ஆ.
அதுதான் அக்கின்னு ஆயிடுச்சு. அக்னிங்கிறது தமிழ் வார்த்தை தான், வடமொழி இல்லை.
கரெக்ட். ஆமா, ஆமா.
ஸோ அக்கி அப்படின்னு மருவி வந்தது அக்னி கரப்பான்லேருந்து தான்.
ஓகே.
அப்போ எவ்வளவு அறிவார்ந்த சமுதாயமாக நாம் இருந்திருக்கோம். அது அப்படி தான் டெவலப் ஆகி வந்திருக்கு.
ம். ஓகே.
அது மாதிரி எல்லாமே நம்மளுடைய இலக்கியத்தில், நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு மாடர்னாக அதை கொடுக்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சமூகத்துக்கு கொடுக்குறோம்.
ஆனா சார், எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ இந்த பியூட்டிஷியன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டா வந்து வந்திருக்கு. அரசு அனுமதி பெற்று நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் நடத்துறாங்க. நீங்க நம்ம இந்த சொல்ற இந்த ஹேர் அயனிங்ல இருந்து ஸ்மூத்திங்ல இருந்து எல்லாத்தையுமே பெர்மிஷனோட தான் அவங்க பண்றாங்க. அதுவும் ஒரு பெரிய வணிகம் இருக்கு. அதுல இவ்வளவு சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சும் இதை எப்படி இது இவ்வளோ இவ்வளோ மக்கள் மத்தியில் இவ்வளோ ஃபேமஸா இருக்கு?
அதாவது இந்த அழகுக்கலை, ஒப்பனைக்கலை அப்படிங்கிறது சங்க இலக்கியத்திலே இருக்குது. சிலப்பதிகாரத்திலே வந்து மாதவி வந்து முப்பத்தொரு முப்பத்தாறு வகையான இது மூலிகைகளை வச்சு அவள் வந்து ஒப்பனை செய்துக்கிட்டா அப்படின்லாம் இருக்குது.
ம்.
அவள் எப்படி குளிச்சா, அந்த குளியல் நீரில் என்னென்னலாம் போட்டாங்க, அந்த குளியல் பொடிக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்க, ஓமாளிகை அப்படிங்கிற இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க, இப்படிலாம் நிறைய இருக்குது.
ம். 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 ம்.
எல்லா இதுலேயும் நிறைய குறிப்புகள் இருக்குது.
ம்.
சங்க இலக்கியங்களில் ஒப்பனை பற்றிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆய்வு நூலே இருக்குது, மிகப்பெரிய ஆய்வு நூலே இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ இப்போ அப்போ ஒப்பனைக்கலை, அழகுக்கலைங்கிறது ஆதி காலத்துலேருந்து இருக்குது.
ஓகே.
பெண்கள் எப்போ உருவானாங்களோ அப்போவே அழகு ஒப்பனைக்கான முக்கியத்துவம் இருந்திருக்கு.
வந்துருச்சு. ம். ம்.
ஆனால் எது அழகு, எது ஒப்பனை, எது வந்து நமக்கு ஒவ்வாமை தராத ஒப் ஒப்பனை அப்படிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும்.
ஓகே.
இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த எல்லாமே வந்து இன்னொரு ஃபீல்டில் என்க்ரோச்மெண்ட் மாதிரி இப்போ என் நிலத்தில் இருக்கிறேன், பக்கத்து நிலத்தையும் கொஞ்சம் பத்தடி எடுத்துக்கிறேங்கிற மாதிரி இவங்க தான் என்ன பண்ணணுமோ அந்த வரையறைக்குள்ளே இல்லாமல் இவங்க skin doctor செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆ. ம்.
அதில் வந்து தப்பான விஷயங்கள்லாம் அவங்க பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ! அஸ்க அந்த லிமிட்ட தாண்டுறாங்களா சார் அவங்க?
ஸோ லிமிட்டை தாண்டுறாங்க நிச்சயமாக அவங்க.
ஆ.
ஸோ இந்த ஒப்பனைக்கலை அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வரையறைக்குள்ளே அவங்க என்ன ஒப்பனை செய்யலாம், அழகு கலைனா என்ன, ஒப்பனை கலைனா என்ன, அதை மட்டும் பண்ணால் பரவாயில்ல. இது வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த ஸ்ட்ரைட்டிங், இந்த ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் அப்படிங்கிறது வந்து ஆப்பிரிக்க மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. அவங்க முடி ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ.
அவங்களால வந்து முடி இழுத்தா இவ்வளோ நீளம் வரும்.
ஆ.
ஆனால் முடி இப்போ திரும்ப விட்டோம்னா அவங்களுக்கு இவ்வளோண்டு தான் இருக்கும்.
ஓகே.
மண்டையில் அப்படி ஒரு சுருள் சுருளாக அவ்வளோ இருக்கும்.
ஆமா.
ஆனால் அவங்களுக்கு நீளமான முடி தான், ஸ்ப்ரிங் மாதிரி ஆகிடும் அது.
ஆ.
அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. அவங்களுக்கும் இந்த நீளமாக முடி இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் இயற்கை அவங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பை கொடுத்துருக்கு. அதை மாற்றணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் அந்த ஹேர் ஸ்ட்ரைட்டனிங்.
ஆ.
அதை கொண்டாந்து நம்ம ஊரில் டம்ப் பண்ணுறாங்க. நமக்கு தேவையே இல்லை.
ம்.
நமக்கு இயற்கையாகவே லாங் ஹேரு, உலகத்திலே சிறந்த முடி நம்ம முடி தான்.
ம்.
அதை இந்த அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை, ஆப்பிரிக்கன் மக்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை ஒரு வணிகத்துக்காக இப்போ அவங்க இப்போ நம்ம ஊரில் வந்து ஜனத்தொகை நம்ம உலகத்திலே ரெண்டாவது அதிக ஜனத்தொகை இல்லை, இன்னும் முத முதலிடத்தை அடைய போகிறோம். ஸோ அதனால் நம்ம ஊரில் நிறைய வணிக ரீதியான வரவேற்பு இருக்கும், நிறைய பணம் சம்பாதிக்கலாங்கிறதுக்காக அதெல்லாம் கொண்டாந்து இங்கே டம்ப் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பண்ணக்கூடாது.
ஓகே. ம்.
ஸோ ஒரு வரையறை இருக்கணும், இதுதான் பண்ணலாம், இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இது பூரா எல்லாருக்கும் டேமேஜ் ஏற்படுத்தும், எல்லாருக்கும் ஒவ்வாமை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த ஃபேஷியல் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம பாத்ரூம் கழுவுற சொல்யூஷன் தான் ஃபேஷியல்னு மூஞ்சில் தடவுறாங்க.
ஓகே.
ஸோ இவங்க பண்ணுறது பூராமே வந்து இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய பியூட்டி பார்லர்ஸில் பண்ணுறதுல பல தரப்பட்ட ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ப்ரொசீஜர்ஸ் வந்து தோல், முடி, நகம் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணக்கூடியது தான்.
ஆ.
அந்த மாதிரி முடியை நகத்தை சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லி நகத்துக்கும் ஸ்கின்னுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான உறுப்பு இருக்குது, கியூட்டிக்கிள்னு.
ஓகே.
அந்த கியூட்டிக்கிள் தான் வந்து வெளியில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனோ தண்ணியோ எதுவுமே உள்ளே போகாமல் ஒரு தடையாக இருக்குது.
ம்.
இந்த நகத்தையும் ஸ்கின்னையும் இணைக்கக்கூடியது மிக மிக முக்கியமான உறுப்பு.
ம். ம்.
அவங்க அதை அழுக்கு நினச்சி எடுத்துருவாங்க.
ஓகே.
அந்த பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணுறாங்கல்ல, அப்போது அதனால தான் என்னாகும், நகம் அப்படி தொப்பி மாதிரி குண்டா அப்படி வளைஞ்சு வந்துடும்.
ஆமா, ஆமா.
இந்த நெயில் பாலிஷ் போய் பியூட்டி பார்லரில் போட்டுக்கிறவங்க, பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணுறவங்களுடைய பெண்களுடைய நகம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னோட ஒட்டி இருக்காது. ஸ்கின்லேருந்து தூக்கி இப்படி ஒரு இப்படி உருண்டை அப்படி ஆ ஒரு மாதிரி இப்படி வளைஞ்ச
கொஞ்சம் பார்க்கவே லுக்கா இருக்க மாரி இருக்கும். ஆ, ஆ. <laughs>
அது அப்நார்மல், அது தப்பு. அது அது கொஞ்ச நாள்ல நகமே வந்து கெட்டு போயிடும், அது நகமே விழுந்துடும்.
ஓ! அது அப்நார்மலா சார் அது? ஆ. ஆ. ஆனா எனக்கு பெடிக்யூர், மெனிக்யூர் ரொம்ப பேசிக்கா இருக்கே சார்.
ஆமாம், அது அது அதெல்லாம் பண்ணவே கூடாது.
ஆ.
நகத்தை வந்து நகத்தை வெட்டுறது கூடவா உங்களுக்கு சோம்பேறித்தனம்? தன் நகத்தை தான் தான் வெட்டாமல் அதுக்கு போய் ஒரு ஆள் வச்சு வெட்டிக்கிறது என்ன?
ஓகே.
அதே மாதிரி இந்த நெயில் பாலிஷ் போடுறது, நெயில் பாலிஷ் ரிமூவர் யூஸ் பண்ணுறது, அதுலேயும் நிறைய ஒவ்வாமைகள் ஏற்படலாம். இப்போ நகம் வந்து நம்ம தோலுடைய கண்ணு மாதிரி, ஒரு அகம் காட்டும் கண்ணாடி மாதிரி.
ம்.
இப்போ தோல் நகம் மூலமாக நாற்பது விதமான நோய்களை நம்ம கண்டறியலாம். உடல் உறுப்புகள் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஆனால் அந்த நகம் நெயில் பாலிஷ் போட்டால் அந்த டாக்டருக்கு எப்படி தெரியும்?
கரெக்ட் சார், அது கரெக்ட். ஆ
ஸோ நகம் வந்து சுத்தமாக நார்மலாக இருக்கணும். அந்த நகம் வந்து நல்லா இருக்கணும்னா நம்ம உடலில் அயன், கால்சியம், ப்ரோட்டீன்லாம் நல்லா இருக்கணும். ஸோ நம்ம உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் நகம் நல்லா இருக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ரிலீஸுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.